சோஷியல் மீடியாவில் கொஞ்ச நாளாவே நடிகர் அஜித்குமார் உடல்நிலையை பற்றி தான் நிறைய விஷயங்கள் பேசப்பட்டு வருது. நடிகர் அஜித்தின் உடல்நிலை குறித்து பிரபல யூடியூப் சேனலுக்கு பயில்வான் ரங்கநாதன் பேட்டி ஒன்று கொடுத்திருக்காரு. அதை பற்றி தான் இப்போ இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். நடிகர் அஜித்குமார் தற்போது விடாமுயற்சி படத்தில் நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. இதற்கான படப்பிடிப்பு அஜர்பைசான் நாட்டில் நடந்து முடிஞ்சது. இதைத் தொடர்ந்து அவர் சென்னை அப்போலோ மருத்துவமனையில் வழக்கமான பரிசோதனைக்கு போனப்போ காதுக்கு கீழே வரும் நரம்புல வீக்கம் இருக்கிறது தெரிய வந்திருக்கு. அதனைத் தொடர்ந்து அவருக்கு அறுவை சிகிச்சை நடந்திருக்கு. அதுக்கப்புறம் நல்லபடியாக அவர் வீடும் திரும்பினார். அஜித் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பிறகு அவர் குறித்து நிறைய வதந்திகள் வந்தது. இந்த நிலையில இந்த விஷயம் குறித்து பயில்வான் ரங்கநாதன் ஒரு தனியார் சேனலுக்கு பேட்டி ஒன்று கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, விடாமுயற்சியின் முதற்கட்ட படப்பிடிப்பு நிறைவடைந்த நிலையில இரண்டாம் கட்ட படப்பிடிப்பிற்கு செல்லும் முன் அஜித் உடலை முழு பரிசோதனை பண்ணிக்கிட்டாரு. அஜித்திற்கு கண்ணுலையும் பிரச்சனை இருக்கு. அதற்காக அவர் கண் மருத்துவரை போய் பார்ப்பாரு அப்படின்றது எனக்கு தெரியும். அப்போலோ மருத்துவமனையில் முழு உடல் பரிசோதனை செஞ்சதுக்கப்புறம் மருத்துவர் அவருக்கு காதுக்கு பக்கத்தில் இருக்கும் நரம்புல வீக்கம் இருப்பதா சொன்னார். அதை உடனே ஆப்ரேஷன் பண்ணிடலாம் அப்படின்னு டாக்டர் சொன்ன உடனே அஜித்தும் ஓகே சொல்லி அதுக்கான ஆப்ரேஷன் நடந்தது. நல்லபடியாக குணமடைஞ்சு அவரும் வீட்டுக்கு போயிட்டாரு. ஒரு தடவை நாங்கள் அஜித்குமாரோட அலுவலகத்திற்கு போனோம். அங்கே அவர் கை நிறைய மாத்திரைகளை சாப்பிட்டு வரேன் அப்படின்னு என்கிட்ட சொன்னார். என் உடம்புல அவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படின்னும் அஜித் வந்து சொன்னார். அஜித்குமார் இது வரைக்கும் 8 ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அவரோட முதுகு தண்டில் கீறல் விழுந்திருப்பது கூட எனக்கு தெரியும். அவரால் விஜய் மாதிரி காலை வளைச்சு நெளித்தெல்லாம் ஆட முடியாது. அப்படி ஆடினா அவரோட உடல் நலத்திற்கு அது தீங்கு தான் விளைவிக்கும், கேடு வந்துடும் அப்படிங்கிறதுனால அவருக்கு ஏற்ற மாதிரி ஸ்டெப்ஸை தான் வந்து டான்ஸ் மாஸ்டர் வந்து போட்டு கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் வந்து அவர் டான்ஸும் ஆடுவார். அஜித்குமார் தலையில் டை அடிக்காமல் இருப்பதற்கும் இதுதான் காரணம். அதை வந்து pepper and salt and pepper அப்படின்னும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் டை அடிக்காததுக்கு கூட மருத்துவரோட ஒரு ஆலோசனை தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி பயில்வான் ரங்கநாதன் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அஜித்தோட உடம்புல நிறைய பிரச்சனை இருக்கு. அவர் ஒரு கை நிறைய மாத்திரை சாப்பிட்ற விஷயம் எனக்கு தெரியும் அப்படின்னு இப்போ ரீசெண்டாக பயில்வான் ரங்கநாதன் சொன்னது தான் ரொம்ப பரவலாக பேசப்பட்டு வருது. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.